வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பூரி மசாலா, பூரி குருமா மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் அது தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ பார்க்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, பட்டை சோம்பு, கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. இதில் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே எடுத்துருக்குறேங்க. மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன். கரம் மசாலா இருந்தால் கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து தாளிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த மசாலு. பூரிக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய தான் ஊற்றிருக்கிறோம். ஏன்னா வெங்காயமெல்லாம் வணங்கி வரணுங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அது ஒரு ஆறு கிழங்கு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்குறோம். இப்போ வந்து பட்டை சோம்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மசாலா செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ சுவையாக இருக்குங்க. பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிட்டோம். வதக்கலாங்க. என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பா பார்த்திங்கன்னா ரெசிபி எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மெயினாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக நான் வேறு எதுவும் சேர்த்தவே மாட்டேன். செய்கிற மெத்தடும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அதனால நான் சேனலே ஆரம்பித்தேன். பாருங்கள், இப்போ பெரிய வெங்காயம் வதக்கிட்டோம். பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா நாலு மிளகா சேர்த்திக்கலாங்க. மூணு சேர்த்துனா போதும். மசாலா தூள் போடுறதுனால மூணு சேர்த்திக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இந்த மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா தூளை சேர்த்திக்கிட்டோம். இதில் வந்து மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூனு, அப்புறம் கறி மசாலா தூள் அது அரை ஸ்பூனுங்க. ஒரே சின்ன அளவான ஸ்பூனில் எடுத்துங்க. ஏன்னா நிறைய மசாலா போடுறதுனால டேஸ்ட் இல்லாமல் போயிடக்கூடாது. அதனால சின்ன ஸ்பூன் எடுத்துக்கிட்டு சேர்த்திக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்திக்கிட்டேங்க. அப்படியே மசிச்சு சேர்த்திருக்கேன். இப்படி ஒன்றா ரெண்டாக தான் மசிச்சிருக்கிறேங்க. ரொம்ப நல்லா மசிக்கலை. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிறக்கு. இந்த மாதிரி பூரி மசாலா செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கப்புறமா கடலை மாவு கரைச்சி வச்சு அதை ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ கடலை மாவு ஊற்றிட்டேங்க. நல்லா கரைச்சிக்கணும். அந்த சின்ன சின்ன கட்டிலாம் இல்லாமல் நல்லா கரைச்சி ஊற்றிக்கணும். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாங்க பூரி மசாலா. நாங்கள் வந்து இது பூரி குருமான்னு சொல்லுவோம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பூரிக்கே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜிடபிள் குருமாவும் செய்வேன், ஆனால் அதை விட இதுதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பூரினா இந்த மாதிரி தான் செய்வோம். சப்பாத்தினா வெஜிடபிள் குருமாலாம் செய்வோம். இப்போ வந்து எனக்கு டைம் இல்லைங்க, எங்கள் பையன் ஊர்லேருந்து வந்திருந்ததுனால அதனால தான் வீடியோ அதிகமாக கொடுக்க முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ருமட்டாய்டு இருக்குது, மூட்டு வலி இருக்குது. அதனால் நான் வந்து வீடியோ உங்களுக்கு நான் சமையல் செய்யும் போது தான் எடுக்க முடியும். நான் வந்து கொஞ்சம் இப்போ குளிர்காலங்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாக வலிங்க, அதனாலே நான் வீடியோ கொடுக்குறக்கு லேட் ஆகுது. நான் வந்து யூடியூப்பில் எதுக்கு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், எனக்கே கை கால் வலி இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் வந்து ஒரு ரிலாக்ஸுக்கு தாங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இதில் வந்து வருமானம் வரணுன்ட்டு நான் ஆரம்பிக்கல, ஒரு ரிலாக்ஸ்க்காக ஆரம்பிச்சிருக்கிறேன். வருமானம் வந்தாலும் சந்தோஷம் தாங்க. ஆனால் அந்தளவுக்கு நான் வந்தேங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு வாட்ச் ஹவர்லாம் வந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனதுனால குறைஞ்சிருச்சு. உங்கள் கையில் தாங்க இருக்குது. வீடியோ பாருங்கள், அப்போ தான் இந்த சேனல் உங்களுக்கு நிலைக்க முடியும். பூரி அதே மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புஷ் புஷ் புஷ்ஷுன்னு தான் வருங்க. இதுக்கு வந்து மாவு எப்படி பிசையிறதுன்னு நான் இன்னொரு நாள் வீடியோ கொடுக்குறேன். கொடுக்கோன்னு நினைக்கிறேங்க, டைம் இல்லாதனால தான் கொடுக்கல, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து எனக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக எனக்கு எனக்கு தெரிஞ்ச ரெசிபிஸ் வீடியோவாக கொடுப்பேன். ஆனால் இந்த நான் செய்கிற ரெசிபிஸ் கற்றுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு நல்லா சமையல் தெரியுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு நிறைய ரெசிபி சிம்பிள் ரெசிபிஸாக கொடுத்துருக்குறேன். பாருங்கள், என்னோடய பழைய வீடியோவும் பாருங்கள், நல்லாயிருக்கும். என்னோடய இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற கோலம் சேனலையும் பாருங்கள். பூரி பாருங்க எப்படி இருக்குதுன்னு, செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி பூரிக்கும் இந்த மாதிரி பூரி குருமாவுக்கும் அவ்வளோ அருமையாக இருந்தது. உங்களுக்கு இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.